அப்பாவை அதிகம்விரும்பும் பெண்களும் அதில் அடங்கியுள்ள ரகசியங்களும். இந்த வீடியோவை ஆண்கள் பெண்கள் இருபாராலும் பார்க்கக்கூடிய அருமையான வீடியோ. வாருங்கள், வீடியோவுக்குள் செல்லலாம். உலகத்தில் எந்த மொழியில் அல்லது இனத்தில் இருந்தாலும் அப்பாக்களுக்கு என்றுமே தங்கள் மகள்தான் தங்கமே. வாழ்க்கையின் ஓர் கட்டத்தில் தனது மனைவி மீதான அன்பை விட பல மடங்கு தனது மகள் மேல் கொண்டிருப்பார்கள் அப்பாக்கள். உலகில் ஆண்களுக்கு மட்டுமே கிடைத்த ஓர் வரம், ஆண்மகனாகிய ஒருவன் தனது வாழ்நாளில் மூன்று தாய்களை சந்திக்கிறான். முதலில் பெற்றெடுத்த தாய், இரண்டாவதாக தாய் பெற்றெடுத்து பரிசளித்த சகோதரி உருவிலான தாய், மூன்றாவதாக தனது மனைவி பரிசளித்த மகள் உருவிலான தாய். இதில் நேரடியாக தனது இரத்தத்தின் மூலம் கிடைத்த முத்தான மகள்தான் அவனது இறப்பு வரை உடனிருக்கிறாள். பெரும்பாலும் ஓர் ஆண்மகன் தனது மகளை விரும்ப இவ்வளவு காரணங்கள் இருக்கா? மக்கள் தனது அப்பாவை அம்மாவை காட்டிலும் அதிக விருப்ப என்ன காரணம்? தங்களது வாழ்நாளில் நீண்ட நாட்களாக கண்ட நேர்மையான தோழன் தங்களது தந்தைதான் என பெண்கள் எண்ணுகிறார்கள். பெண்கள் தங்களது வாழ்நாளில் அதிக நேரம் செலவழிப்பதும் அவர்களது தந்தையோடு தான். தங்களது எந்த நிலையிலும் பாதுகாக்கும் ஒரே நபர் தந்தைதான் என்கிறார்கள் பெண்கள். பிறந்த முதல் நாளிலிருந்து வளரும் ஒவ்வொரு நாளும் உலகை கற்றுக் கொடுக்கும் ஆசான் தந்தைதான். இது மகன்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு தான். ஆனால் பெண்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும் பரிசு இது. மகன்களிடம் காண்பிக்கும் அதே கோபத்தை அப்பாக்கள் தங்களது மகள்களிடம் ஒருபோதும் காண்பிப்பதில்லை. வீட்டில் சகோதரன் வாங்கிய அடியை எந்த மகள்களும் எப்போதும் வாங்கியது இல்லை. முடியாது என்கின்ற வார்த்தையே இல்லை மகள்கள் கேட்கும் எந்த விஷயத்துக்கும் அப்பாக்கள் முடியாது என்ற வார்த்தைகளை பிரயோகம் செய்வதில்லை. தன்னால் முடிந்தவரை மகள்களை மகிழ்ச்சியுடன் வளர்ப்பவர்கள் தான் அப்பாக்கள். வெளியிடங்களுக்கு சென்று தாமதமானால் அது எந்த நேரமாக இருந்தாலும் கால்களுக்கு காத்திருந்து அழைத்து வரும் காவலன் அப்பா. தங்களுக்கு என்ன மோசமான சூழ்நிலை வந்தாலும் ஏற்பட்டாலும் அதிலிருந்து மீட்டு வரும் சூப்பர் ஹீரோ அப்பாதான். தைரியமூட்டும் அம்மா என்னதான் அம்மா பாலூட்டினாலும் பெண்களுக்குள் தைரியத்தை ஊட்டுவது அப்பாக்கள் தான். மாற்றம் இல்லாதவர் அப்பா. ஓர் பெண்ணின் உறவில் அனைவரும் ஒவ்வொரு சூழ்நிலை வரும்போதும் மாறி மாறி தோன்றுவர். அவர்களுள் நிறையா மாற்றங்களை காண முடியும். ஆனால் அம்மா அப்பா மட்டும்தான் கடைசி வரை எந்த மாற்றமும் இல்லாமல் மகள்களை ஏமாற்றம் அடைய வைக்காமல் இருக்கும் உறவுகள். பெண்களின் கண்ணீருக்கு உரியவர், கடைசி வரை தன்னுடன் இருக்க ஒவ்வொரு மகள்களும் விரும்பும் உறவு அப்பா. அப்பாவின் மறைவு பெண்களின் கண்ணீர் ஊற்றுக்கு காரணமாகிறது. ஒரு மகள்களின் வாழ்க்கையில் அப்பா என்பவர் ஓர் உறவு அல்ல, தோழன், காதலன், ஹீரோ, காவலன் என எண்ணற்ற பாத்திரங்களை தாங்கிக் கொண்டிருப்பவர் தான் அப்பா. ஆதலால் தான் பெண்கள் தங்களது தந்தையை அதிகமாக நேசிக்கிறார்கள். எங்க அப்பா எனக்கு அப்படித்தான், உங்க அப்பா உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பாக்களை விரும்பும் பிள்ளைகள் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற நன்மை தரும் பல வீடியோக்கள் எங்கள் சேனலுக்கு பார்த்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.